Hey guys, welcome to Madurai Sundari's kitchen. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பீர்க்கங்காவோட தோலை வச்சு எப்படி நம்ம சாதம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பீர்க்கங்காய் வாங்கினீங்கன்னா அந்த தோலை உரித்து வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அதை இந்த மாதிரி பாசிப்பருப்பு கூட்டு மாதிரி வச்சுட்டு அந்த தோலை வச்சு நம்ம ஒரு டிஷ் பண்ணலாம். இந்த பாசிப்பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இப்போ இதில் என்ன பண்ணணும்னா, எண்ணெய் ஊற்றிட்டு பீக்கங்காய் தோல், அதோடு கொஞ்சம் சீவன பீக்கங்காய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, வரமிளகா, வெள்ளைப்பூடு, புளி இதெல்லாம் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கணும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், பெருங்காயம், அப்புறம் கருவேப்பிலை. இதுதான். இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்க பீக்கங்காய் தோல் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு புளியை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச எல்லா தோல் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இதை நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதுமே அதில் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு, கடலப்பருப்பு இதை சேர்த்து நல்லா பொரிய விடணும். அதுக்கப்புறம் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோன்னு பெருங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் இதை சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அதவே வந்து நம்ம சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பெரிய வெங்காயம், கடலப்பருப்பு தேவையில்லை. சும்மா நம்ம தாளித்து கொட்டினாலே போதும். அதில் தேங்காய் சேர்த்தும் நம்ம சட்னியாக பீக்கங்காய் தோல் சட்னின்னு சொல்லி அதை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி செய்யலாம். இதை நம்ம சாதத்தில் போட்டு பரட்டுறதுக்காக நம்ம கடலப்பருப்புலாம் சேர்த்துருக்கோம், வெங்காயம் சேர்த்து வதக்கியிருக்கோம். இது ஆல்ரெடி வதங்கினது தான். ஸோ ரொம்ப வதக்க தேவையில்லை. லைட்டாக அந்த ஈரமாக தண்ணி பதமாக இருக்கிறது கொஞ்சம் கெட்டியாகிறதுக்காக நம்ம லைட்டாக வதக்கி எடுத்துருக்கோம். இப்போ புளி போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து சாதம் கெடாது. சட்னிக்குமே புளி போட்டோம் அப்படின்னா சட்னி சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் மட்டும் போட்டிங்கன்னா சீக்கிரம் இதாகிடும். அதனால தான் நம்ம புளி சேர்க்குறது. இது நல்லா இந்த ஸ்டேஜில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து ஸ்மெல் எடுத்து கொடுக்கும். இப்போது நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்து அதில் நம்ம கிளறி நல்லா கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு இந்த இது வந்து ரொம்ப நல்லது. பீக்கங்காய் வந்து சுகர் வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இதை அடிக்கடி வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா இந்த மாதிரி பரட்டிக்கோங்க. குழந்தைங்களுக்கு இதை நல்லா கொடுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு பத்தலை, சாதத்தில் உப்பு போட்டிங்கன்னா இதில் உப்பு போட தேவையில்லை. அதனால் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான பீக்கங்காய் தோல் சாதம் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.